எல்ஆர் ஈஸ்வரி மேடம் சொன்னாங்க, நீங்கள் எம்எஸ் விஸ்வநாதன் வந்து முதல்ல ஒரு டியூனை கொடுப்பாரு, அதை நீங்கள் தப்பு இல்லாமல் பாடிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க.
ம். <laughs>
நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா திரும்ப அதை கொடுக்க மாட்டார், இன்னும் அதை காம்ப்ளிகேட்டாக இம்ப்ரவைஸ் பண்ணிடுவார்.
அப்ப என்ன சொல்லியிருக்காரு மெல்லிசை மன்னர்கிட்ட, பிரசாத் வாசா நான் பாட மாட்டேன், பாடகர் <laughs> இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே மண்ணு எம்எஸ்வி சொன்னாங்களாம், அவன் தான் வாசிப்பான், நீ வெளியில போ.
யார் பாடகர்? அந்த எந்த பாடகர்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. இப்போ இருக்காரா அவரு? ஓ ஆ ஆ
உங்களுக்கு பென் சுரேந்தர்னு ஒரு கீபோர்ட் பிளேயர், அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சரண்யான்னு ஒரு நடிகை இருக்காங்கல்ல, அவங்க தந்தையார்.
ஓகே சரிங்க. ஆமாம். ஓ, இந்த சரண்யா பொண்ணு ஒன்று.
அவங்க தம்பி
ஆ ஓ சரி.
அவங்க தம்பி வந்து ஜெயபாலன், அவரும் கீபோர்டு வாசிப்பார்.
ஓ
இந்த பென் சுரேந்தர் தான் அவங்க மெல்லிசை மன்னர்கிட்ட வாசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பையன் அவர் ஜெயபால் வாசிக்கிறாரு.
ம்
ஒரு முறை நானும் அந்த டைமில் பார்த்ததுனால சொல்கிறேன், இவர் வந்து ஒரு தடவை நோட்ஸ் எழுதுவாங்க, ஆனாலும் இடையில எதையாவது சொல்லுவார், அதை உடனே குறிச்சிட்டு உடனே வாசிக்கணும்.
ஆ ஆ
அவர் ஏதோ கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருந்தார். இவர் உடனே எழுந்துரு அப்படின்னு சொல்லி இப்படி வாசி காமிச்சார்.
கீபோர்டு.
ஆமாம், அவர் நல்லா வாசிப்பாங்கல்ல, வாசி காமிச்சு அப்புறம் அவர் வாசிச்சார்.
ஆ ஆ
அந்த மாதிரி ஒரு அதாவது
அதாவது அது சரியாக வரல அப்படின்னா ஏன் வரலன்னு வாசி காட்டுவார் அவர். ஆ
ஒரு இசை ஊற்று அவர்.
ஓ
அதாவது அந்தந்த நேரத்தில் அது வந்துட்டே இருக்கும் அவர்.
அதாவது அது வந்து எல்ஆர் ஈஸ்வரி வந்து அவங்க மேடம் எல்ஆர் ஈஸ்வரி அம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட இவர் மெல்லிசை மன்னர் வந்து இறந்தப்போ வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வந்து நான் வந்து அதில் விருதுநகர் கலந்து அவர் காலையிலேருந்து மாலை அவர் அடக்கம் பண்ணுற வரைக்கும் நான் இருந்தேன்.
<laughs> ம்.
அப்போ என்னோட வந்து அவங்க எல்ஆர் ஈஸ்வரி மேடம், மாணிக்க விநாயகர் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இப்போ நிகழ்ச்சி வெங்கட்னு ஒருத்தர் அவர் பண்ணார்.
சரி.
அதில் நானும் அவங்க 3 பேர் தொடர்ந்து. அப்போ அவங்க சொன்னாங்க, அவர் எல்ஆர் ஈஸ்வரி மேடம் சொன்னாங்க, நீங்கள் எம்எஸ் விஸ்வநாதன் வந்து முதல்ல ஒரு டியூனை கொடுப்பாரு, அதை நீங்கள் தப்பு இல்லாமல் பாடிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க.
ம். ம். <laughs>
நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா திரும்ப அதை கொடுக்க மாட்டார், இன்னும் அதை காம்ப்ளிகேட்டாக இம்ப்ரவைஸ் பண்ணிடுவார். நீ ஏற்கனவே பாட முடியாமல் கஷ்டமான சங்கதி, கஷ்டமான டியூனு நீங்கள் மெனக்கட்டுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் சரியாக பாடாமல் ஒரு டேக்கில் பாடாமல் தப்பு பண்ணிட்டீங்க, வகையை மாட்டிட்டீங்க.
தொலைச்சிட்டு.
அது என்ன பண்ணுவார்னா அது இன்னும் சிக்கலாக மாற்றிடுவார், இன்னும் இம்ப்ரவைஸ். ஏன்னா அவர் கற்பனை வந்துக்கிட்டே இருக்கும், திருப்பி போய் இன்னொரு கற்பனை வரும்.
ஆமாம்.
அதை என்ன பண்ணுவார், இம்ப்ரவைஸ் பண்ணி இம்ப்ரவைஸ் பண்ணி உங்களை வந்து வந்து ரொம்ப சிக்கலாக கொண்டு போயிடுவார். அதனால் அவர் வந்து ஒவ்வொரு முறையும் சரியாக பாடலைன்னா அதை இன்னும் இம்ப்ரவைஸ் பண்ணுவார் அப்படிங்கிறது அவங்க சொன்னாங்க.
ம். ம்.
அதே மாதிரி அவர் வந்து ஒரு எம்எஸ்வி சொன்னதும் அந்த அம்மாவும் சொன்னதும், ஒரு பாடகருக்கு என்ன வருமோ அது மட்டும் தான் கொடுப்பார் அவர்.
ம்.
இந்த பாடகருக்கு இதுக்கு மேலே கொடுக்க முடியாது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. நான் ஒரு முறை அவர்கிட்ட கேட்டேன், நான் அவர்கிட்ட, நீங்கள் எவ்வளோ பெரிய பாடகர்லாம் பாட வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச பாடகர்னு நீங்கள் யாரை சொல்லுவீங்கன்னு கேட்டால் அந்த கேள்வியே தப்பு தம்பி அப்படின்ட்டார். இது ஒரு கேள்வி, அது தப்பு அப்படின்ட்டார். ஏன்னா அவங்கவுங்களுக்கு என்ன வருமோ அதுதான் பாட முடியும். நீங்கள் பாடுறீங்களா, நீங்கள் பாடுறீங்களா சொல்லுவீங்களா கேட்குறாரு.
ம். பாட முடியாது.
நீங்கள் பாடுறீங்களா சொல்லுங்க, உங்களை எப்படி பாட வைக்கிறது எனக்கு தெரியும்.
உங்களை என்ன
அப்போ அவங்களுக்கு என்ன வருமோ அந்தந்த பாடல் கொடுப்பேன், அவங்கவுங்க அந்த பாடலை சிறப்பாக பாடியிருக்கிறாங்க.
இவரோட குழுவில் இருக்கிறவங்க கூட அவரை பின்தொடர்ந்தாங்க. இப்போ பெரிய பிரசாத்னு ஒரு அண்ணன் தபலா வாசிப்பார், இறந்துட்டார் இப்போ தான் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஓ சரிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா,
அந்த பாட்டை இப்போ அவர் கதை சொல்லுவார் தபேலால, எம்எஸ்சி இதுலலாம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம். ஆ
அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த ஒரு ஒரு இத்தனை பார்ன்னு சொல்லுவாங்கல்ல, 8 பார் 12 பார், அதுக்குள்ளேயே அவர் வித்தையெல்லாம் காமிப்பார்.
ஆ
ஸ்பீடாக வாசிப்பார். அந்த மாதிரி ஒரு நல்லா பண்ணுவார். இது ஒரு நான் கேள்விப்பட்டது, நான் நேரடியாக பார்த்ததில்லை. ஒரு சிறந்த பாடகர். அவர் பாடிக்கிட்டு இருக்காரு, இவர் பிரசாத் அண்ணன் தான் தபலா வாசிக்கிறாங்க. இதில் இவர் அவரோட தோன்றதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது திடீர்னு வாசிக்கும் போது அவருக்கு கொஞ்சம் தொந்தரவாக இருக்குது அந்த தபலா இசை பாடுறவருக்கு.
ஓ ஓஹோ.
அப்போ என்ன சொல்லியிருக்காரு மெல்லிசை மன்னர்கிட்ட, பிரசாத் வாசா நான் பாட மாட்டேன், பாடகர்
யார் பாடகர்? அந்த எந்த பாடகர்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. இப்போ இருக்காரா அவரு?
இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே மண்ணு எம்எஸ்வி சொன்னாங்களாம், அவன் தான் வாசிப்பான், நீ வெளியில் போ.
ஓ ஆ ஆ அப்படியே சொல்லிட்டாரு பாடகரை.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அப்புறம் மறுபடியும் எல்லாம் சமரசம் பேசி மறுபடியும் பாடியிருக்காங்க.
ஓ, ஒரு பெரிய பாடகருக்காக ஒரு பிளேயரை மிருதங்கம் வாசிக்கிறவருக்கு சப்போர்ட்டாக இருக்கார் அவர்.
இல்லை அந்த மாதிரி. ஏன்னா அது வந்து நல்லா இருக்கு அப்படின்னு நினச்சிருப்பாரு.
அவர் என்ன நினச்சிருப்பார், பாடகர் நான் பெரிய ஆள், நான் நினச்சா அவர் தபாலை வாசிக்கிறவர் தானே, இவர் தூக்கிட்டு வேற போட போகிறாங்கன்னு நினச்சி சொல்லியிருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவர் வந்து அதில்
அதே மாதிரி நிறைய பாடல்கள் பண்ணியிருக்காருல்ல. கடைசி நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டை காமக்கோடின்னு அவங்க எழுதின பாட்டு, நீ அவனாயிரு இவனாயிருன்னு எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் மனிதனாயிருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், அது சொல்லியிருக்காரு.
அந்த பாட்டை அடிக்கடி பாடுவார் அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அந்த மனிதன் என்ற அந்த ஒரு அடித்தளத்துக்கு அவர் கொடுத்த மரியாதை பெரிய.
உண்மைதான். அதே மாதிரி அந்த ஒரு ரெக்கார்டிங் முடிச்சுட்டு அவர் பேட்டியெல்லாம் பார்க்கும்போது அந்த ஷெனாய் வாசிக்கிறவர், அவரோட ஷெனாய் வாசிக்கிற ஒரு தெலுங்குக்கார் சத்யன் அவர் பேர், பழைய அது அவர். நான் அந்த பாசமலர் பல படங்களில் அவரோட ஷெனாய் வருது பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு அதாவது சாதாரண நபர்கள் அதை வாசிக்க முடியாது.
அவர் தான். ஆமாம் ஆமாம். ம்
அப்படி ஒரு நோட்டு, அப்படி ஒரு உருக்கம். அந்த பாடலே நீங்கள் எந்த பாடலில் அந்த ஷெனாய் வருதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளை வந்து நிலைகுலை வைக்கிற அளவுக்கு அவ்வளோ உன்னதமாக வாசிப்பார் அவர்.
ம் ஆமாம்.
அந்த மாலை பொழுதின் மயக்கத்திலே பாடலாகட்டும், அப்புறம் இந்த ஒரு ஒரு மகிழ்ச்சியாக பாடுற அந்த பாசமலரில் வர தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்குற பாடலாகட்டும், அங்கங்கே இந்த ஷெனாய் போட்டு எவ்வளோ உன்னதமாக வாசிச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம வந்து இவ்வளோ பெரிய மேதைகள்லாம் எம்எஸ்சி கிட்ட வாசிச்சிருக்கிறாங்கன்னு நினச்சிருந்தேன்.
ம் ஆமாம். ம்
ஆனால் ஒரு பேட்டியில் வந்து அவர் எம்எஸ்சி சொல்கிறாரு, ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வாசிச்சு சத்யன் தான் ஷெனாய் வாசிச்சாப்புல, வாசித்து முடித்த பிறகு எல்லாம் முடிச்சு நாங்கள் போயிட்டோம்.
ம்
போயிட்டதுக்கு பிற்பாடு நைட்டு 10-11 மணி இருக்கும், ஒரு ஃபோன் வந்தது எங்கள் வீட்டுக்கு. எங்கள் வீட்டில் இருந்து பேசினாங்க, சத்யனோட ஒய்ஃபு.
ம்
இந்த மாதிரி அவர் வந்து சாப்பிட மாட்டுறாரு, தூங்க மாட்டுறாரு, புலம்பிக்கிட்டே இருக்கிறாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசினாங்க.
ம்
அப்படி நான் யாருன்னு கேட்டேன், சத்யன் ஒய்ஃப்னு வாங்கி நான் பேச, என்னம்மா அப்படின்னு. ஐயா இந்த மாதிரி வந்து அவர் சாப்பிட மாட்டுறாரு, நீங்கள் ரெக்கார்டிங் போயிட்டு வந்துட்டீங்க, நீங்கள் உலகமாக ரெக்கார்டிங் முடிச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்களாம், நீங்கள் இன்றைக்கி எதுவுமே சொல்லலை, நான் சரியாக வாசிக்கலன்னு சொல்லி அவர் சாப்பிட மாட்டுறாரு, தூங்க மாட்டுறாருன்னு.
ம் ஒரு நிமிஷம்.
எனக்கு வந்து வழக்கமாக வாசிக்கிறத விட இன்றைக்கி அவன் வந்து நல்லா வாசிச்சான், ரொம்ப அவகோன்னு இல்லைங்கிறதுனால நான் வந்து அதனால நான் கவனிக்கலை.
அப்படி ஒரு கலைஞர் இருந்திருக்காரு.
நான் அவனை பெருசாக அது பெருசாக இல்லை, தப்பாக ஒன்றும் வாசிக்கல அவன், ஆனால் நல்லா தான் வாசித்தான்.
ம் தோணும் நல்லா.
ஆனால் அவகோன்னு பாராட்டுற அளவுக்கு இல்லைங்கிறதுனால நான் பேசாமல் வந்துட்டேன். அது அவனுக்கு உறுத்தி இருக்கு, ராத்திரிலாம் தூங்காமல் நம்ம தப்பாக வாசிச்சோம் போல இருக்கு, நம்மளை எதுவுமே சொல்லலையே அவருன்னு சொல்லி தூங்கலையாம், அவர் சாப்பிட்லையாம். ஃபோன் பண்ணி அந்த அம்மா சொன்னதுக்கப்புறம் ஃபோனை கொடுங்கன்னு சொன்னோம், நல்லா வாசிச்சேன் நீ இன்னைக்கு பிரமாதம்னு சொன்னதுக்கு பிற்பாடு தான் அவர் போய் சாப்பிட்ருக்காருன்னு.
அவர் சார்.
அவ்வளோ பாண்டிங். அந்த நீங்கள் சொன்னது இருக்குல்ல, அந்த தபேலா நான் விடமாட்டேன் நீ போயா போன்னு, அந்த அளவுக்கு அவர் உறவாக இருந்திருக்கிறாரு பிளேயரோட, இந்த மியூசிஷியனோட.
ம் ஆமாம். ம் ம்
அப்படி
ஆமாம், குடும்பம் தான். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இசைக்கலைஞர்களும் அவங்களோட பையங்களும் வாசிச்சிருக்காங்க. இது நிறைய பேர் அங்கே இருக்காங்க.
வாசிச்சிருக்காங்க. இருக்கு இருக்கு. ஆ நான் அதான் கேட்டேன் அந்த ட்ரம்பட்டு அவரோட பையனும் வாசிக்கிறார்.
இப்போ ட்ரம்பட்டில் வந்து தாஸ்னு ஒருத்தர் வாசிச்சாரு, அவங்க பையன் தாமஸ் வாசிக்கிறாரு, ராய்ஸ்டன் ஒருத்தர் பேஸ் கிட்டார் அவர் வாசிக்கிறாரு.
ஆ தாமஸ் வாசிக்கிறார்.
ஒரே குடும்பத்தில் guitar Babu Gabriel, Abu Gabriel, Adam Gabriel, இந்த 3 பேரும் வாசிச்சாங்க.
அவங்க எல்லாமே அவங்க ஆங்கிலோ இண்டியன்ல அவங்க.
ஒரு கொங்கு சம்மந்தப்பட்டவங்க அந்த குரூப் வாசிச்சாங்க.
ஓ சரி சரி.
இவர் ஜோசப் கிருஷ்ணா, அந்த மாதிரி நிறைய பேர் அதில்.
ஜோசப் கிருஷ்ணா.
ராணி டேவிட்னு ஒருத்தர், அவங்க பையன் வாசிச்சார் ரிச்சர்டுன்னு.
ஓ
இந்த மாதிரி நிறைய அது ஒரு குடும்பம் மாதிரி தான்.
நீங்கள் சொல்கிற இந்த பிளேயர்லாம் அவங்க வந்து வெஸ்டர்னில் ரொம்ப மாஸ்டர் இல்லை?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரோட வெஸ்டர்ன் நோட்ஸு வந்து பிரமாதமாக இருப்பதுக்கு இவங்கெல்லாம் இவங்க ப்ளே பண்ணது ஒரு காரணம்.
ப்ளே பண்ணது அவங்கள்ட்ட இருக்கிறதையும் இவர் அக்செப்ட் பண்ணிப்பார், தெரியுது, அதையும் வாங்கிப்பார்.
அவங்களுக்கு என்ன தெரியும்னு. ம்.
நிறைய நீங்கள் கோரஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வெஸ்டர்ன் கோரஸ் அவங்களோட பாடல் நிறைய இருக்கும்.
இல்லை, தமிழ் சினிமாவின் முதல் வெஸ்டர்னே அவர் தான்.
ஆ
உங்களுக்கு வெஸ்டர்ன் வர்றது, அப்புறம் லத்தீன் அமெரிக்கன் மியூசிக் வர்றது எல்லாமே இவர் தான்.
ம்
இவர் தான். அதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன வாசிக்கும்னு பார்த்துட்டு அதை அவர் அதை அதுக்கேற்ற நோட்ஸ் பண்ணுறது இருக்குல்ல, அதை டியூன் பண்ணி பண்ணுறதுங்கிறது அதில் பெரிய.
ஆமாம் ம் ஆமாம். இப்போ சியாம் சார் இருக்கார், அவர்லாம் அங்கே இருந்தவர் தான், வயலினிஸ்ட்டு.
ஷியாம் ஒரு வயலினிஸ்ட்டு.
ஆனால் இப்போ கேரளாவில் இப்போ நிறைய அவார்டு வாங்கியிருக்காரு, பெரிய அளவில் சக்ஸஸ் ஆனவர் அவர், மியூசிக் டைரக்டர்.
ஆமாம் ஆமாம். அவர் வந்து மலையாளத்தில் பெரிய மியூசிக் டைரக்டர் ஷியாம்.
அவர்லாம் இவரோட மாணவர் மாதிரி தான்.
அவர் எம்எஸ்சியோட சோலோ வயலின் வாசிச்சிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம்.
இவருக்கு நிறைய வாசிச்சிருக்கிறாரு. அந்த அந்த அன்புள்ள மான்விழி அதில் ஒரு சோலோ வயலின் இவர் வாசிச்சது இருக்குது, ஷியாம் வாசிச்சது இருக்குது.
மான்வி ஆ ஆ சரி சரி. நான் அவங்க வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு தெரியாது, அதுக்கப்புறம் தான் நான் போனேன்.
ஆ ஓ
ஆனால் ஒரு சிறந்த இசைக்கலைஞர்னா இசை மேதைன்னா அவர் தான்.
அதான்.
நம்ம இன்னைக்கு எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடக்கத்தில் நான் ஊரில் இருக்கும்போதெல்லாம் பாடல் கேட்க மாட்டேன், புத்தகம் படிப்பேன், இல்லைன்னா நாடகம் கேட்பேன்.
ஓ
எனக்கு இங்கே இந்த பக்கம் வந்த பிறகு தான் இதோட ஒரு பிரம்மாண்டம் தெரிஞ்சுது. அவங்களோட அந்த பெரிய பெரிய பேர் ஆளுமைகளோட பழகுற ஒரு வாய்ப்பு எனக்கு பெரிய மகிழ்ச்சி.
வாய்ப்பு.
இதில் இன்னொன்று சொல்லணும், நான் 93ஆம் ஆண்டு இப்போ ட்ரம்பட் தாமஸ் என்ன சொன்னல, அவரை வந்து நான் பாடல் எழுதுவேன், கிறிஸ்தவ பாடல்கள் எழுதி இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசை.
ஆமாம். ஆ ம் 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 ம்
அவர்கிட்ட கொண்டு கொடுத்த உடனே சரி தளபதி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பாட்டு நம்ம மன்னரை மெல்லிசை மன்னரை பாட வைக்கலான்னு சொன்னார்.
ம்
எனக்கு வந்து ஒரு 25 விழுக்காடு எனக்காக அவர் வந்து பாடுவாருன்னா, அவருக்கு 75 விழுக்காடு அவருக்காக தான் பாடணும். ஏன்னா ஆமாம், அவர் தான் முக்கியமானவர் அவருக்கு.
ட்ரம்பட்டு
ஒத்துக்கிட்டார் வரேன்னு சொல்லி. வந்து எஸ்பிபி ஸ்டுடியோவில் மேலே மாடியில் கோபின்னு ஒருத்தர் தான் ஒளிப்பதிவாளர். அப்போ பாடினார், ஹார்மோனியம் வச்சுட்டே தான் பாடினாங்க. பாடும்போது இவர் எனக்கு பாடி காமிச்சது வேற, ஆனால் அவர் வேற கொஞ்சம் பாடுறாரு. நான் இப்படி தாமஸ் அண்ணனை திரும்பி பார்த்தேன், டேய் இது நல்லா இருக்கா இல்லையாடா? நல்லா நல்லா இருக்கு, அப்படியே இரு.
அவர் தாமஸோட டியூன் அது.
ஆமாம்,
ஆனால் அவர் வந்து அந்த டியூனை வாங்கிட்டு அவர் இம்ப்ரவைஸ் பண்ணி பாடுறார்.
கம்போஸ் பண்ணார்.
ஆ
அந்த பாட்டு எனக்கு ரொம்ப, அதாவது இந்த துறையில் எனக்கு வந்து பெரிய மகிழ்ச்சியை கொடுத்த ஒரு நிகழ்வுனா அதுதான்.
அதான்
ஏன்னா எனது வரிகளுக்கு மெல்லிசை மன்னர் குரல் கொடுத்தாருன்றது.
பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய விஷயம்.
அதுல இருந்து எப்பவுமே என்னை எங்கே பார்த்தாலும் சேனாதிபதி நல்லா இருக்கியா அப்படின்னுவாரு.
ஓ தளபதி சேனாதிபதி.
அந்த மாதிரி ஒரு அருமையான குடும்ப உறவு மாதிரி இருக்கும்.
இதுதான்.
இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டில் இருந்த தண்ணி ஒரு குடத்துல தான் கொண்டு வருவாங்க.
ம்.
சாப்பாடு ஒரு 4-5 பேர் கொண்டு வருவாங்க.
ஓ
ஆமாம், மதியம் சாப்பிட்டோன்னே அவரோட உதவியாளர் ராமுன்னு ஒருத்தர் அண்ணன் இருந்தாங்க. அப்புறம் கார் டிரைவரு நாராயண் நாயர் அவங்க மேனேஜர், அவர் எல்லாம் சாப்பிடுவாங்க.
ஓ
மற்றவங்களுக்கும் யாராவது சாப்பிடணும்னாலும் சாப்பிடலாம். அந்த மாதிரியான ஒரு அவரை வந்து என்ன சொல்கிறது, ஆமாம்,
ஓ, ரொம்ப சிறப்பு. நீங்கள் அந்த மேனேஜர் பேர் சொன்னீங்கல்ல, நாராயண நாயுடுன்னு சொன்ன உடனே தான் எனக்கு அவரோட குருவாக இருந்த ஒரு ஞாபகம் வருது.
நாராயண் நாயர்,
நம்ம
சுப்பையா நாயுடு.
சுப்பையா நாயுடு. சுப்பையா நாயுடு கிட்ட தான் வேலை பார்த்தாரு.
ஆமாம்,
சுப்பையா நாயுடு கடைசி காலத்தில் வறுமையில் இருந்தபோது இவர் தான் அவரை அவர் மகன் போல இவர் தான் பராமரிச்சிருக்காரு. அவர் கடைசி வரைக்கும் பாதுகாத்து, அவர் கூட, அவருக்கு குழந்தை இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
இவர் தான் கூட இருந்து அவர் எல்லாமே பார்த்து பாதுகாத்து அவரை கடைசி வரைக்கும் ஒரு மகன் மாதிரி பராமரிச்சிருக்கிறாருங்கிற செய்தியும், அது எவ்வளோ அன்பாக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது.
ஆமாம். அவர் இந்த பணத்தை பற்றி பேசுனதெல்லாம் நான் பார்த்ததில்ல. இந்த ப்ரொடியூசர்கிட்ட உட்காந்து பணம் பற்றி பேசுனதெல்லாம் நான் அப்படியே இல்லை.
ம். அதான்,
ஏதோ பணம்னா நாராயண நாயர் பாருன்னுவார்.
அவ்வளோதான்.
ஆர்கெஸ்ட்ரா எல்லாமே அவங்க தான் பார்த்துப்பாங்க. இவர் இசை இசை.
இன்னும் நிறைய சம்பவங்கள் எம்எஸ்வி குறித்து நினைவலைகளோட தொடர்ந்து பேசுவோம்.